நமஸ்காரம். நாளையிலேருந்து தமிழ் ஆண்டின் 8வது மாசமான கார்த்திகை சோமவாரத்தில் ஆரம்பிக்கிறது. சோமவாரம் என்பது திங்கட்கிழமையை குறிக்கும். இந்த சோமவார கார்த்திகை நாள் சிவபெருமானுக்கும் முருகனுக்கும் விசேஷமாக வழிபாடு செய்யப்படும் நாள். புராணங்களின்படி சந்திரனின் சாபம் சிவனின் அருளால் நீங்க உதவிய கார்த்திகை மாத திங்கட்கிழமை தான் சோமவார விரதம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த ஆண்டு 5 கார்த்திகை சோமவார விரத தினங்கள் வருகிறது. இந்த நாட்களில் முடிந்தவர்கள் உபவாசம் இருந்து நெய்விளக்கு ஏற்றி சிவனுக்கும் முருகனுக்கும் வில்வம் மற்றும் மலர்களால் அர்ச்சனை செய்து சிவபுராணம் சஷ்டி கவசம் படித்து பால் பழம் நெய்வேத்தியம் செஞ்சு பிரார்த்தனை பண்ண வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறும். கோவில்களில் இந்த நாளில் சங்காபிஷேகம் செய்வார்கள். இந்த நாளில் அன்னதானம் செய்வது விசேஷம். சாயங்காலம் 6 மணிக்கு மேலே விளக்கேற்றி முடிந்த நெய்வேத்தியம் பண்ணி விரதம் முடிச்சு கொள்ளலாம். 5 வாரங்களும் பண்ண முடியாதவங்க கடைசி சோமவாரம் அன்னைக்கு விரதம் இருக்கலாம். அனைவரின் பிரார்த்தனைகளும் நிறைவேறட்டும்.